வணக்கம்ங்க நான் கேட்கல நாளை நமது தயாரிப்பாளர் உங்கள் சப்போர்ட்டுக்காக தான் வந்திருக்கேன் இங்கே இப்போ டைரக்டர் இப்போ தான் டைரக்டர் டைரக்டர் அனைவருக்கும் வணக்கம் நாளை நம்பதி திரைப்படம் ஸ்ரீ துர்கா கிரீஸ் மூவி சார் ஃபஸ்ட்டு படம் இந்த படம் ஒரு அரசியல் விழிப்புணர்வு பற்றிய படம் உனக்கான அரசியலை நீ தேர்ந்தெடுக்காவிட்டால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய் அப்படின்ற ஒரு லெலினோட வரிகள் தான் இந்த படத்தோட கதையை இந்த படத்துக்கு இந்த கதையை எனக்கு இயக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் தயாரிப்பாளர் ரவீனனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் இந்த படம் இவ்வளோ தூரம் வெளிவரதுக்கு காரணமான தனஞ்சயன் சார் அவர்களுக்கும் சிவா சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாரும் நீங்க இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண கேட்குறேன் நன்றி வணக்கம் மியூசிக் ஹரி கிருஷ்ணன் வணக்கம் இந்த படத்தோட மூவி அப்புறம் இந்த படத்தை எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்க சப்போர்ட் பண்ணுங்க அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர்ஸ் யாருக்கு நன்றி

எல்லாருக்கும் வணக்கம் ஆமா அப்படியா எல்லாருக்கும் வணக்கம் நான் அந்த படத்துல பெருமாள்ன்ற கேரக்டர்லாம் நடிச்சிருக்கேன் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு கதிரேசன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு நல்ல படத்தை எடுத்த ப்ரொடியூசருக்கும் எனது மனமார்ந்த நன்றி இந்த படத்தை பார்த்தீங்க நீங்கள் எல்லோரும் இந்த படம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் அடுத்த கட்டத்துக்கு இந்த படத்தை எடுத்துக்கொண்டு சேருங்க தூங்கி ஏந்திரிச்சு படுக்க போகிறவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது நம்ம நாட்டில் நாம் வாழ்கிற இடத்துல தெருவில் போயிட்டு ஒரு தண்ணி பானை வச்சு தண்ணி ஊற்றினா கூட அதை நீ வைக்கக்கூடாது நீ ஏன் வைக்கிற அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க நான் இருக்கிற இடத்துல ஒரு மரக்கன்று நட்டேன் அது நீங்கள் வைக்கக்கூடாதுங்க அப்படின்னாங்க அப்போதான் தெரியுது ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது அப்படின்றது இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போங்க இது உங்க கையில தான் இருக்கு ஊடக பிரமாக்கள் நீங்க எல்லாருக்கும் வணக்கம் என்னோட நான் இந்த படத்துல வந்து இந்துன்ற கேரக்டர்ல பண்ணிருக்கேன் இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க டேரக்டர் ரொம்ப நன்றி சொல்றேன் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிருக்கேன் பட் ஆனா அது மக்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும்

அதே மாதிரிதான் ரெண்டு பேரும் கூட்டம் கம்மியா சரி வேற யாராவது பாருங்க தாழ்த்தியெல்லாம் யாரு சொல்லலாம் தாழ்த்தியெல்லாம் யாரும் நாளைக்கு நாளைக்கு நம்மதே சொல்றோம் அவ்வளவுதான் தாழ்த்திக்கவே இல்லைங்கிறது காமிச்சிருக்கோம் பெரிய மனு சாவடிக்க இன்னொரு படத்துல வந்து ரெண்டு தலைவர்களை காமிச்சிருக்க இறந்து போயிட்டாங்க ரெண்டு பேரும் முதலமைச்சாங்க ரெண்டு பேருமே ஜாத்தியை வளர்த்தவங்க தானே

படத்தில் பெசிபிக்கா நம்ம அதான் சார் அதான் சார் புரியுது சார் அப்படி காட்டும்போது இங்கே ரெண்டாயிரத்து நடந்துகிட்டு இருக்குது அதுதான் சார் புரியுது அவரோ அவரோட அவரோட கிராமத்தை நடந்த விஷயம் சொன்னதுதானே தவிர பெசிபிக்காக நம்ம படத்தில் நம்ம வைக்கணும் சார் படத்தில் எவ்வளோ ஹெல்ப் பண்ணாலும் அந்த ஜாதி ஜாதியிடம் ஏன் மிச்சம் பண்ணியிருக்கீங்க ஏன்னா ஒருத்தர் வந்து அவங்க

எ <coughs> <UK>

அதாவது காலனி பகுதியாக காட்டியிருக்கோம் இல்லையா அது ஒரிஜினல் காலனி அந்த மக்களே நடிச்சிருக்காங்க இதை நம்ம மறைமுகமாக அந்த ரெண்டு கேஸ்ட் ஆட்கள் சொல்லிப்போம் இல்லையா அதில் நடித்தவங்க ஆப்போசிட் கேஸ்டில் தான் நடிச்சிருப்பாங்க அவங்களாவே ஸோ அதனால் எங்கள் கிராமங்களில் அந்த மக்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க

ನನ್ರಿ ತಾಂಕ್ ಯುಂಕ್ ಯು